கர்த்தரை தேடுவதால் பிழைப்பாய், பயப்படாதே. ஆமோஸ் ஐந்து நான்கு. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஜனங்கள் எப்போதுமே தாங்கள் பிழைத்திருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். யாரும் செத்துப்போக வேண்டும் என்று விரும்புவதில்லை. மரண படுக்கையில் கிடந்தால் கூட எழுந்து வந்து பிழைத்து விட வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். ஆனால் அப்படி நாம் பிழைத்துக் கொள்வதற்கு யாரை தேடுகிறோம் என்பதுதான் இங்கு கேள்வியாக இருக்கிறது. பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவது நல்லதுதான். ஆனால் பிழைத்துக் கொள்வதற்கு முதலில் கர்த்தரை தேட வேண்டும் என்பதுதான் தேவனை பின்பற்றுகிறவர்களுக்கு எழுதப்படாத ஒரு விதியாக இருக்கிறது. நமக்கு நோய் வந்துவிட்டால் பிழைத்துக் கொள்வதற்கு முதலாவது தேவனை தேடுகிறோமா, அவரது வார்த்தையை தேடுகிறோமா, அல்லது வேறு எதையாவது தேடுகிறோமா? எதை எதையோ தேடி பார்த்துவிட்டு ஒன்றும் முடியாத பிறகுதான் தேவனை தேடுகிறவர்களாக இருக்கிறோம். ஒரு இக்கட்டான பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு முதலாவது அவரை தேடுகிறோமா அல்லது வேறு எதையாவது தேடுகிறோமா? கடைசியில் தானே அவரை தேடுகிறோம். இதைத்தானே நாம் வழக்கமாக வைத்திருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எதை தேடினார்கள் என்பதை இந்த ஆமோஸ் புத்தகத்தில் நாம் பார்க்கலாம். அவர்கள் ஒரு கட்டத்தில் கர்த்தரை தேடாமல் விக்கிரகத்தை தேடி ஓடினார்கள். பிற தெய்வங்களுக்கு கூடாரத்தை உண்டாக்கினார்கள். அவற்றுக்கு சப்பரங்களை தூக்கினார்கள். நட்சத்திரங்களை வைத்து ராசி பலன்களை பார்த்தார்கள். ஒரு சில இடங்களை புனித ஸ்தலமாக உருவாக்கி வைத்து அவற்றை தேடி ஓடி வழிபட்டார்கள். இப்படிப்பட்ட பாவங்கள் தான் தேவனுக்கு பிடிக்காத மிகவும் அருவருப்பான பாவங்கள். இதற்காகத்தான் தேவன் அவர்களை மிகவும் வாதித்தார். இஸ்ரவேல் தேசத்திலேயே அவர்கள் இல்லாதபடி சிதறடிக்க பண்ணினார். இப்படிப்பட்ட புனித ஸ்தலங்களை தேடாதிருங்கள் என்று வெளிப்படையாகவே இஸ்ரவேல் ஜனங்களை எச்சரித்தார். அதை இந்த வசனத்திற்கு பின்வரும் வசனங்களில் பார்க்கலாம். பெத்தேலை தேடாதீங்கள், கில்காலிலும் சேராதீங்கள், பெயெர்செபாவுக்கு போகாதேயுங்கள். ஏனென்றால் கில்கால் சிறையிருப்பாகவும் பெத்தேல் பாழான ஸ்தலமாகவும் போகும். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொன்னார். இதுதான் உண்மை. இப்போதும் கர்த்தரை தேடுகிற நாம் இது போன்ற அருவருப்புகளை தேடாதிருந்தால் அவர் நம்மை ரட்சித்துக் கொள்வார். நம்மை பிழைக்க வைத்து எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்தருள்வார். ஆமென்.